உள்ளாட்சித் தேர்தலில் சென்னை மேயர் சைதை துரைசாமி உட்பட 8 சிட்டிங் மேயர்கள் மீண்டும் போட்டியிட வாய்ப்பு தரப்படவில்லை. உள்ளாட்சித் தேர்தலை அறிவித்த மறுநாளே அதிமுகவின் வேட்பாளர் பட்டியலை முதலமைச்சர் ஜெயலலிதா அறிவித்துள்ளார். இதில் சேலம் மேயர் சவுண்டப்பன், தஞ்சாவூர் சாவித்ரி, திருச்சி ஜெயா ஆகியோருக்கு மட்டுமே வாய்ப்பு வழங்கப்பட்டுள்ளது. சிட்டிங் மேயர் சென்னை சைதை துரைசாமி மற்றும் அவரது மகன் வெற்றி நத்தம் விஸ்வநாதனுடன் கூட்டு சேர்ந்து கொள்ளையடித்த விவகாரம் அண்மையில் அம்பலமானதே சென்னை மாநகர் பெண்களுக்கு ஒதுக்கப்பட காரணம் என்று கூறப்படுகிறது. உள்ளாட்சித் தேர்தல் அக்டோபர் 17, 19 தேதிகளில் 2 கட்டமாக நடைபெறவுள்ளது. அக்டோபர் 21ஆம் தேதி வாக்கு எண்ணிக்கை நடைபெறுகிறது. அதேபோல் திண்டுக்கல் மருதராஜ், ஈரோடு மல்லிகா பரமசிவம், நெல்லை புவனேஸ்வரி, தூத்துக்குடி அந்தோணி கிரேஷ், வேலூர் கார்த்திகாயினி, திருப்பூர் விசாலாட்சி, கோவை ராஜ்குமார் ஆகியோருக்கு போட்டியிட வாய்ப்பு வழங்கப்பட்டுள்ளது. மேலும் சென்னை மேயர் பதவிக்கு முன் முட்டி மோதிய முன்னாள் அமைச்சர்கள் கோகுல இந்திரா, வளர்மதி சீட் மறுக்கப்பட்டுள்ளது.